எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு sunday vlog தான் பார்க்க போகிறோம். அதாவது sunday வந்து பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாருமே கொஞ்சம் வந்து லேட்டாக தான் எந்திரிப்பாங்க. எங்கள் வீட்டில் ஒரு பத்து பத்தரை கிட்டக்க ஆயிரும். அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, நான் எப்பயுமே காலையில் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்து எந்திரிச்சிருவேன். நான் காலையில் விளக்கேற்றுவேன். அதனால ஒரு நாலரை மணிக்கெலாம் எந்திரிச்சு நான் வந்து விளக்கேற்றிடுவேன்னா, அதுக்கப்புறம் ஒரு ஆறு டு ஏழு வந்து நான் வந்து சும்மா தான் அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து சமையல் வேலையை ஆரம்பிப்பேன். அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த பசங்க லேட்டாக எந்திரிக்கிறனால காலையில் டிஃபன் வேலையும் மதியம் லஞ்ச் வேலையுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து சீக்கிரமாக முடிச்சிருவேன். அதனால இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு இருபத்தி ஏழு இருக்கும் கரெக்டாக வேலையை வந்து kitchen இல் வந்து ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் வெளியே போயிட்டு வர வேலையெல்லாம் முடிச்சிருவேன். அதாவது காய் வாங்குறதா இருக்கட்டும், இன்றைக்கி வந்து நான்வெஜ் எடுக்கிறதா இருக்கட்டும், அந்த வேலையெல்லாம் வந்து முடிச்சிருவேன். வந்தோடனே பார்த்தீங்கன்னா அப்படியே சமையல் வேலையை வந்து ஆரம்பிச்சிருவேன். எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சோறு வந்து அடுப்பில் வந்து போட்டுருவேன் நான். ஏன்னா பசங்க வந்து பார்த்தீங்கன்னா காலையில் இந்த டிஃபன்னா கொஞ்சம் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதுவுமே அந்த நான்வெஜ் வைக்கிற அன்றைக்கி அது ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோறு குழம்பு அந்த சிக்கன்லாம் இருந்துச்சுன்னா அவங்க வந்து நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. அதனால் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபன் வந்து கம்மியாக தான் எனக்கும் ஹஸ்பண்டுக்கு மட்டும் வைக்கிற மாதிரி வச்சுக்குவோம். பசங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த சோறு குழம்பெல்லாம் வச்சுருவேன். அதனால் ஃபஸ்ட்டு வந்து சோறு வந்து அடுப்பில் வந்து போட்டாச்சு. இன்னொரு அடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா குழம்புக்கு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செவரொட்டியும் காடையும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதனால் காடையில் வந்து குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு இன்னொரு அடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா குழம்புக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கு ஊற வச்சிடலாமே அப்படின்ட்டு புளியை மட்டும் ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்புமே ரெடி ஆயிடுச்சு. அதனால் அதை இறக்கிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து அடுப்பில் வச்சுட்டேன். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து இங்கிட்ட வந்து எந்திரிச்சிட்டாங்களா, அதனால் அவங்களுக்கு காஃபி போட்டு கொடுக்கலாமே அப்படின்ட்டு பாலை வந்து ஒரு சிம்மில் மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கிட்டு சைடில் என்ன வேலை இருக்கோ அதை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். செவரொட்டி வாங்கிட்டு வந்திருந்தேன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா சரி பொடி பொடியாக வந்து கட் பண்ணிடலாமே அப்படின்ட்டு கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நானும் ஹஸ்பண்டும் விரதத்தில் இருக்கிறனால இப்போ வந்து நான்வெஜ் வந்து சாப்பிட மாட்டோம். அதனால வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சண்டேனாலே ரெண்டு சமையல் நடக்கும். வெஜ்ஜு சாப்பாடு ஒன்று, நான்வெஜ் சாப்பாடு ஒன்று. பசங்களுக்கு வந்து எப்பயும் போல் நான்வெஜ் வந்து எடுத்து கொடுத்துருவேன் நான். அதுக்கப்புறம் எனக்கும் ஹஸ்பண்டுக்கு வந்து வெஜ்ஜு தான். அதனால் ரெண்டு சமையல் நடக்குதா, அதுவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய சமையல் வந்து செய்கிற மாதிரியே இருக்கும் இந்த sunday வந்துட்டாலேவும். அப்படி நம்ம நிறைய சமையல் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நம்ம சீக்கிரமாகவே வேலையும் முடிச்சிடலாம். ஏன்னா சின்ன சின்ன டிப்ஸ் மட்டும் இருந்தாலே போதும், நம்ம டக்கு டக்குன்னு பார்த்திங்கன்னா எவ்வளோ சமையலாக இருந்தாலுமே முடிச்சிடலாம். ஒரு அடுப்பில் வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் பார்த்தீங்கன்னா கேப் விடக்கூடாது. இன்னொரு அடுப்பில் ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டே இருக்கணும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணுறதையும் நம்ம சைட் பை சைடு அப்படியே கட் பண்ணி வச்சு ரெடியாக வந்து எடுத்து வச்சிடணும். க்ளீன் பண்ணுறதுமே அப்படி தான், ஒன்று ஒன்றா வச்சுக்கிட்டே இருக்கோம்னா சைடில் வெங்காயம் நம்ம கட் பண்ணது அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி நம்ம எடுத்து போட்டோம்னா, அது மட்டும் இல்லாமல் சிங்க்குள்ளேயுமே பாத்திரம் தேவையில்லாத பாத்திரத்தையும் நம்ம எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வேலை செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாகவே நம்ம வந்து சமையல் வந்து முடிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோறு வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து வடிச்சிட்டேன். இன்னொரு அடுப்பில் பார்த்தீங்கன்னா பால் வந்து வச்சிருந்தேன், அதனால் காஃபியெல்லாம் போட்டு கொடுத்தாச்சு. அந்த பாலை இறக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நான் வந்து செவரொட்டியை வந்து ரெடி பண்ணிட்டேன். இன்னொரு அடுப்பில் வந்து சோறு இறக்கிட்டனால அதில் வந்து ரசம் வந்து வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுப்புமே எனக்கு வந்து ஃப்ரீ ஆயிடுச்சு. அதனால் லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபனுக்கு வந்து இட்லி வச்சிடலாமே அப்படின்ட்டு ஒரு அடுப்பில் வந்து இட்லி வந்து போட்டுட்டு இன்னொரு அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி பிரியாணி வந்து கொஞ்சம் வந்து நம்ம லாஸ்ட்டில் பண்ணாதான் அந்த மதியம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாப்பிட்றப்ப லைட்டாக அந்த சூடோடு இருக்கும் அப்படின்றதுக்காக பிரியாணி எப்பயுமே நான் வந்து லாஸ்ட்டில் தான் பண்ணுவேன். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு வந்து சட்னி அரைச்சாச்சு, தேங்காய் சட்னியுமேவும் பிரியாணியுமே பார்த்திங்கன்னா அப்படியே ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காளான் பிரியாணி தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம்ல, பசங்களும் சாப்பிட்டுக்குவாங்க நாங்களும் சாப்பிட்டுக்கலாமே அப்படின்ட்டு மொத்தமாக எல்லாருக்கும் சேர்த்து தான் வந்து காளான் பிரியாணி பண்ணியிருக்கேன். அங்கிட்டு பார்த்திங்கன்னா இட்லியுமே ரெடி ஆயிடுச்சு. ஹாட் பாக்ஸில் வந்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன வேலை இருக்குமா, இந்த குழம்புலாம் வச்சுருக்கேன்ல, அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணத்தில் வந்து மாற்றி வச்சுட்டு கழுவப்பட வேண்டியதெல்லாம் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா சிங்க்குள்ளே வந்து எடுத்து போட்டுருவேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொடி இட்லி பண்ணலாமே அப்படின்ட்டு லாஸ்ட்டில் தான் வந்து யோசித்தேன். ரெண்டு ஈடு வந்து இட்லி ஊற்றிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈடு இட்லியை வந்து சரி நம்ம பொடி இட்லி பண்ணிடலாமே அப்படின்ட்டு அதுதான் பண்ணியிருந்தேன். ஏன்னா இப்போ தான் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இட்லி பொடி அரைச்சிருந்தேன், அதனால் பொடி இட்லி பண்ணிடலாமே அப்படின்ட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். பொதுவாகவே பார்த்திங்கன்னா வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருந்த அந்த இட்லி பொடி, அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த இட்லி, இது எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே பரட்டி கொடுத்துருவாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய், அதுக்கப்புறம் குடமிளகா, பெரிய வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் இட்லி பொடியை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இட்லியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். அந்த குடமிளகாயும் அந்த பெரிய வெங்காயத்தோடையும் சேர்த்து சாப்பிட்றப்ப வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கரெக்டாக இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி பத்து பதினொன்று. இந்த டயத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா kitchen இல் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். பாத்திரத்தையும் கழுவியாச்சு, சமைச்ச பாத்திரத்தையும் ஒரு ஓரத்தில் வந்து எடுத்து வச்சுட்டேன். பிரியாணி மட்டும் தம்மில் இருக்குது, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் இருக்குது, அதனால் அது வந்து அடுப்பில் இருக்குது. பொடி இட்லியுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா kitchen இல் எனக்கு எந்த வேலையுமே இல்லை. காலையில் டிஃபன் வேலையும் முடிஞ்சு, மதியம் லஞ்ச் வேலையுமே முடிஞ்சு. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சீக்கிரமாக சமைச்சா மதியம் எப்படி சூடாக சாப்பிட்றது அப்படின்னு, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமைச்சது வந்து கொஞ்சம் வந்து ஹாட் பாக்ஸில் வந்து எடுத்து வச்சிடலாம். அப்படி இல்லாட்டினா சோறு மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றையிலேருந்து பன்னெண்டு மணிக்கு மேலே நம்ம அடுப்பில் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும் மதியம் வந்து சூடாக சாப்பிட்றதுக்கு. ஏன்னா குழம்பு ரசம்லாம் நம்ம வச்சிடுறோமா, அதனால சோறு மட்டும் சாப்பிட்றப்ப சூடாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நாமே பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிக்கிறனால தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக முடியுது. லேட்டாக எந்திரிச்சேன்னா கண்டிப்பாக லேட்டாக தான் நடக்கும். எனக்கு ஒரு சின்ன சின்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணாலே போதும், சீக்கிரமாகவும் நம்மளும் சமையல் வேலையை முடிச்சிடலாம். சின்ன பாப்பா ஒரு ஒம்பது காலுக்குலாம் எந்திரிச்சிட்டாங்க, பசிக்குதுன்ட்டாங்களா ஒரு பத்து இருபதுக்கெலாம் ஹாலில் எடுத்து வச்சு எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். sunday எங்கள் வீட்டில் காலையில் இப்படி தான் போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. Bye bye.